மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதாரத்தோட விஜி வந்து வசமாக வீரா கிட்ட சிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். செம மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலியாக வந்து கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மேலே வந்து போகிறாங்க அவங்க ரூமுக்கு. அந்த சமயத்தில் தான் இங்கே வீரா வந்து சொல்கிறாங்க, கார்த்தி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து போகிறான், அவனை வந்து கரெக்டாக பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி எப்படியும் உன்னோட அண்ணன் தானே, உன்ன மாதிரி தானே இருப்பான் அப்படின்றப்ப, ஏய் என்ன பேசுகிற வீரா, நான் தான் உனக்காக வந்து திருந்திட்டேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப, அதனால தான் சொல்கிறேன் போய் வந்து அவனை பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டிட்டு திறந்தோன்னே, என்னடா நீ கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்க, வா நீ வா அப்படிங்கிறப்ப, என்ன பேசுகிற, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடுச்சு, என் பொண்டாட்டி வந்து இந்த மாதிரி என்ன தெரிஞ்சால் என்னை பிச்சிருவா, அது மட்டும் இல்லாமல் அவள் வீரா வந்து நீ வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஜாலியாக ஊர் சுற்ற போயிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து உன்னை தடுக்கிறதுக்காக என்னை அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, என்னடா இப்படி சொல்கிற அப்படிங்கிறப்ப இந்த கார்த்தி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறப்ப, கவலைப்படாதீங்க, இவனுக்கு மட்டும்தான் வந்து மாப்பிள்ளை, நீங்கள்லாம் கிடையாது, வாங்க உங்களுக்கு தேவையானது எல்லாம் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து அவங்கள அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஏ சரி மாப்பிள்ளை, நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, கல்யாணம் நாளைக்கு இருக்குல்ல, அதனால் நல்லா சாப்பிட்டு தூங்குனா தான் வந்து முகமெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், காலையில் ஃபோட்டோவில் பார்க்க அழகாக இருப்ப கார்த்தி, நாங்கள் கிளம்புறோம், எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அழைச்சிட்டு போயிடுவாங்க. மாறா ஏன்டா இப்படி பண்ணுற அப்படிங்கிறப்ப, சரிடா நான் உனக்கு வந்து ஸ்பெஷலாக ஒன்று அனுப்பி விட்றேன், நீ வந்து அதை சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே விஜி வந்து கீழே போயிட்டு வந்து கண்மணியை வந்து வெறுப்பேற்றுறாங்க. அக்கா நீங்கள் திட்டம் போட்டது ஒன்று கூட வந்து நடக்காது போலியே, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நீங்கள் கார்த்திக் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நீங்கள் அனுப்பி விட்டீங்கல்ல, அங்கே பார்த்து மாறன் வந்து ஆட்டத்தையே கலைச்சிட்டு அவங்க ஃப்ரெண்டு எல்லாரையும் கார்த்தியோட ஃப்ரெண்டு எல்லாரையும் அழைச்சிட்டாங்க, கார்த்திக் தூங்குறதுக்காக வந்து இந்த பக்கம் போயிட்டாப்புல அவங்க ரூமில், அப்படின்னா உங்கள் திட்டம் வந்து ஃப்ளாப் ஆகிடும்ல, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறப்ப, என்னை பார்த்தா கண்மணியை பார்த்தா உனக்கு இப்படி தான் தெரியுதா, அந்த அவன் வந்து மாறன் அழைச்சிட்டு போயிட்டா எனக்கு வேறு ஐடியாவே போட தெரியாதா என்ன, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜி கிட்ட வந்து மாஸ் பண்ணுற மாதிரி சொல்லிவிட்டு கண்மணி வந்து போகிறாங்க. ஐயோ பாவம் கண்மணி, நீ வந்து உனக்கு திட்டமும் போட தெரில, கேட்டால் பில்டப் மட்டும் பண்ணிக்கிற, இப்போ நாளை காலையில் நான் ஆட போகிற ஆட்டத்தில் பாரு, இந்த மொத்த குடும்பமும் வந்து ஆடி போய் நின்று என் காலடியில் வந்து விழுந்து கிடப்பாங்க பாரு மொத்த குடும்பமும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க விஜி வந்து அதிரடியாக ஒரு திட்டத்தை வந்து போட்டுடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக கார்த்திக்கு வந்து மாறன் காஃபி கொடுத்ததா சொல்லி ஒருத்தர் வந்து போய் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இங்கே ஓஹோ இதான் அந்த ஸ்பெஷலாக வந்து மாறன் கொடுத்ததா, சரி நம்ம குடிச்சிட்டு தூங்குவோம், காலையில் பேசிக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து காஃபி கொடுக்குறாங்க மாறன் சொன்னதாக சொல்லி. அதுக்கப்புறமா கார்த்திக் வந்து அசந்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே தான் விஜி வந்து அந்த நாடகத்தை வந்து போடுறாங்க. அந்த சமயத்தில் வீராக்கு வந்து சரி மாறனுக்கும் சரி என்ன நடந்துச்சு ஒன்றுமே புரியலையே, இப்படி ஒரு விஷயத்தை வந்து கார்த்தி மேலே வந்து பழிய போடுறாங்க. இப்போ வந்து பிருந்தாவோட வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறான், நிச்சயமாக வந்து இதில் வேறு ஏதோ சதி நடந்திருக்கு, கார்த்தி வந்து அப்படிப்பட்டவன் கிடையாதுன்னு மாறன் சொல்கிறப்ப அதை நானும் தான் நம்புகிறேன். ஆனால் இப்போ வந்து விஜி வந்து ரொம்ப நல்ல பொண்ணாக இருந்திருக்காளே, அப்படி இருக்கிறப்ப அவ சொல்கிறதையும் வந்து நம்ம வந்து லேஸில் எடுத்துக்க முடியாதுல்ல, ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக ஒரே ரூமில் இருந்து தானே வராங்க அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து கேட்டோன்னே எல்லாம் சந்தேகம்தான். ஆனால் வீராவுக்கு வந்து இந்த பக்கம் மனசார வந்து மாறன் வந்து என் மனசு சொல்லுது வீரா நிச்சயமாக அவன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே மாறன் எது சொன்னாலும் ஒரு செகண்ட் வந்து அவன் மனசு சொன்னால் சரியாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி கார்த்தி என்ன நடந்துச்சு நீ சொல்லு அப்படிங்கிறப்ப, டே நீ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா நீ சொன்னன்ட்டு தண்டா ஒரு காஃபி வந்து கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சு காஃபி குடித்த அடுத்த செகண்டே நான் தூங்கிட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா விஜி பக்கத்தில் கதவை திறந்துட்டு இப்படி வரா, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க மாறணும். ஆக மொத்தத்தில் நான் காஃபி உனக்கு கொடுக்கவே இல்லையேடா அப்படின்னு வந்து சொன்னோன்னே என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்போ முதல்ல அந்த காஃபி கொடுத்தவன் யாருன்னு கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இங்கேயே ஒன்றும் பதட்டப்படாத எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அப்படியே மாறனோட போகிறாங்க. ஆமாம் மண்டபத்தில் வந்து எப்படியும் வந்து கேமரா இருக்கும்ல, அப்போ வீடியோ எடுத்திருப்பாங்களே, இல்லை சிசிடிவி எதுலையாவது வந்து இருக்கும்ல, யார் காஃபி கொடுத்தானே, சூப்பர் ஐடியா வீரா வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக கேமராவை வந்து யார் காஃபி கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக வந்து இங்கே சிசிடிவி ரூமுக்கு போகிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து விஜி வந்து பயங்கரமாக நாடகமாடி இந்த பக்கம் மணமேடையில் எப்படியாவது உட்காந்துடணும் அப்படின்னு வந்து திட்டத்தோடு வந்து இந்த பக்கம் ராமச்சந்திரன்லேருந்து எல்லோரும் முன்னாடி நாடகம் ஆடுறதுனால வேறு வழி இல்லாமல் இந்த பக்கம் எல்லோரும் வந்து விஜிக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பித்தோன்னா கார்த்தியால் வந்து எதுவுமே பேச முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இங்கே ரூமில் வந்து சிசிடிவி ரூமுக்கு போயிட்டு வந்து இந்த மாதிரி டைம் சொல்லி இந்த பக்கம் ராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேமராவில் வந்து தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்குறப்ப அந்த முகம் வந்து சரியாக தெரியல, ஆனால் சட்டை பேண்ட்டை வச்சு வந்து இந்த பக்கம் யாராவது இவன் தான் காஃபி கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம வீராவும் மாறனும். உடனே அந்த ஷர்ட்டில் பேண்ட்டில் போட்டிருக்க யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அந்த ஆளை வந்து கரெக்டாக இவங்களை பார்க்குறாங்க. பார்த்துட்டு டே நில்றா அப்படின்னு மாறன் வந்து துரத்துறான். அவனை வந்து ஒரு வழியாக வந்து மாறன் வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் விசாரித்ததில் வந்து இந்த பக்கம் யாரோ ஒருத்தங்க ஒரு பொண்ணு தான் வந்து சொன்னாங்க, அவங்க முகம் சரியாக எனக்கு தெரியல, காசு கொடுத்தாங்க, முகத்தை மூடிக்கிட்டு தான் காசு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னான்னு, ஒருவேளை கண்மணியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சந்தேகப்படுறப்ப அப்படின்னு கேட்குறப்ப இல்லை இல்லை அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டாக கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ கண்மணியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேறு யாரோ தான் விளாண்டுருக்காங்க நம்ம குடும்பத்தோட கார்த்தியோட பிருந்தாவோட வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த சமயத்தில் எப்படியாவது ஆதாரத்தோடு நம்ம வந்து வீரா வந்து கண்டுபிடிச்சி இந்த பக்கம் பலார் பலார்னு அவங்கள அடித்து விஜய் அடித்து மண்டபத்தை விட்டு துரத்தணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.